Your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் எருமைப்பட்டி ரெங்கசாமி நினைவாக துரை முருகன் ஆர்மி சார்பாக சேரும் சிறுகுடி நாடு ஏ கோவில்பட்டி ஏபிஎன் துணையோடு அருண் PPD Vijay காலை. அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் செவரக்கோட்டை வில்லுகாபுலி கருப்பர் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து. இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் மத்த மேல்நாடு கல்லம்பட்டி குப்பை பொறுக்கி வீரன் நினைவாக அமரன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் மதகுபட்டி அரசு மகன் கருப்பன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருங்க. மதகுபட்டி அரசு மகன் கருப்பன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு உடனடியாக வாடிவாசல் வந்திருங்க.
அதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி பாண்டி நினைவாக தக்ஷயா சார்பாக சிவல்பட்டி மருது அவர்களது வினன்யா அசுரன் காளை.
சிவகங்கை
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மலம்பட்டி மலையாண்டி மந்தை கருப்பண்ண சுவாமி குழு வீரர்கள்.
ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மண்ணின் மைந்தர் P.ஆலம்பட்டி, மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையாத GM Surya group சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாப்பா போட்டினா இல்லையா வட்டு எல்லாம் அமைதியா இருக்க. ஜோரா சீட்டியை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான 9 வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க காளையா காளையர்களா காளைய மாட்ட விட்டுருங்க தம்பி, சேஃப்டி இறங்கிங்க தம்பி, தம்பி சேஃப்டி இறங்கிங்க. பனியன் கோர்த்துருச்சு, சேஃப்டி இறங்கிங்க, சேஃப்டி இறங்கிங்க தம்பி. புடிச்சு எடுத்து விடுங்க, ஒரு ஆள் புடிச்சு எடுத்து விடுங்க, ஒரு ஆள் புடிச்சு எடுத்து விடியா தம்பி, ஒரு ஆள் புடிச்சு எடுத்து விடு, சேஃப்டியா இருங்க. ஓகே சூப்பர், பார்த்து சேஃப்டியா இறங்கிங்க. உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். மாட்டின் உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். வாங்க அடுத்த மாடு உள்ளார வட்டம் வாங்க. அடுத்த மாடு உள்ளார கொண்டாங்க. மதுரை மாவட்டம் மத்த மேல்நாடு கல்லம்பட்டி குப்பபறைக்கு வீரன் நினைவாக அமரன் காலை.